திருபுவனம் அஜித்குமார் அவருடைய வழக்குல முக்கியமான சாட்சியமா இருக்கக்கூடியது சக்தீஸ்வரன் அப்படிங்கிற நபர் தான். அவர் தான் இந்த அஜித்குமார் அவர்களை தாக்கும் பொழுது பின்னாடி கழிவறையில இருந்து, பாத்ரூம்ல இருந்து அந்த காணொலியை எடுத்து அதை மக்களுக்கு வெளிப்படையாக காவல்துறை உண்மையிலுமே லாக்அப் மரணம் தான் செய்தார்கள், அவங்க அடிச்சு துன்புறுத்தி தான் அஜித்குமாரை கொலை பண்ணாங்க, இங்கே எஃப்ஐஆர்ல சொன்னது போல அவருக்கு வலிப்பு வந்தோ அவர் கீழே விழுந்தோ அவருக்கு வந்து எந்த காயமும் ஏற்படலை, இவங்க இரும்பு ராடால பைப்பால குச்சியில அடிச்சு தான் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சு, மிளகா பொடியை தூவுனாங்க, மிளகா பொடியை காதுல தூவுனாங்க, கண்ணுல தூவிருந்தாங்க, வாயில தூவிருந்தாங்க, ஆணுறுப்புல தூவிருந்தாங்க, இது எல்லாமே அதன் அடிப்படையில தான் அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிட்டவர் சக்தீஸ்வரன். அந்த சக்தீஸ்வரனை தனிப்படை காவலர் ராஜா என்கின்ற நபரோட நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு ரவுடி ஒருத்தர் கூப்பிட்டு மிரட்டினதாக நீதிமன்றத்தில் அவர் சொல்லியிருந்தாரு. நீதிமன்றத்தில் பாதுகாப்பும் கேட்டிருந்தார். அப்ப சாட்சியங்களை மிரட்டுகின்ற வேலையை காவல்துறை தொடர்ச்சியாக செய்யுது. சாட்சியங்களை கலைக்கிற வேலையில இந்த திமுகவினுடைய ஆட்சி தொடர்ச்சியா நடக்குது. எதனால இந்த சாட்சியங்களை கலைக்கணும்? அந்த 5 காவலர்களுக்கு உண்மை தெரியுமா? அந்த 5 காவலர்கள் எதனால் இதுல கோத்து விடப்பட்டாங்க? 5 காவலர்களை வைத்து எதற்காக அஜித்குமாரை தாக்கி கொலை செய்யணும்? அது கொலை வரை போக வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? வெறும் 9.5 பவுன் நகையும் 2500 ரூபா பணத்துக்காகவும் தானா? நிக்கிதா என்கின்ற நபர் எதில் எப்படி இதுல உள்ள வந்தாரு? உண்மையிலுமே நிக்கிதா அவருடைய பணமும் நகையும் காணாமல் போச்சா, இல்லை வேற எதுவும் நகையை மறைப்பதற்காக இந்த வழக்கு இப்படி போயிருச்சா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது. கொஞ்சம் விலாவரியா இதை யோசிச்சு பார்ப்போமா? அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். திருபுவனம் அஜித்குமாரனுடைய வழக்கு நீதிமன்றம் தாமாக நிறைய அதிரடி முடிவுகளை எடுத்து இன்னைக்கு விசாரணை 3-4 நாட்களாக போய்கிட்டு இருக்கு. மருத்துவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவரிடம் நீங்க வந்து உண்மையான இதை வந்து அப்படியே ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காவல் நிலையத்தில் போய் விசாரணை போய்கிட்டு இருக்கு. காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டுச்சு. அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதை கைப்பற்றி இப்ப நீதிமன்றம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல மிக முக்கிய சாட்சியாக சக்தீஸ்வரன் கொடுத்த அந்த காணொலி அவர்கிட்டையும் வந்து நீதிமன்றம் நேரடியாக சாட்சியங்களை பெற்று இருக்கிறாங்க. அது இல்லாம சாட்சியங்களை மிரட்டுறதுக்கான வேலையில காவலர்கள் இறங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ரவுடிகளை வைத்து, உயர் அதிகாரிகளை வைத்து ஏற்கனவே பேரம் பேசப்பட்டுச்சு. அஜித்குமார் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு அவங்களுடைய குடும்பத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு மண்டபத்துல தலைமை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், குறிப்பாக அந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய கணவர் சேங்கை மாறன் அவர்கள், காளீஸ்வரன் என்கின்ற நபர், இப்படி எல்லோரும் உட்கார்ந்து 50 லட்சம் ரூபா வரைக்கும் பேரம் பேசினாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் விஷயங்கள் வெளியில வந்துச்சு. அதன் பின்னாடி வந்து நிக்கிதா அப்படிங்கிற நபர், இந்த நிக்கிதாங்கிற நபர் எப்படி இதுல வந்து சேர்ந்தாரு? மதுரையில ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க, அங்க வந்து நகைகளை கலட்டி வைக்கிறாங்க, அங்க மருத்துவமனையில பார்க்கிங் செய்யப்பட்டுச்சு. அந்த மருத்துவமனை பார்க்கிங்கை வந்து கேள்வி கேட்காத காவல்துறை திருபுவனத்துல இங்க வந்து மடப்புரத்துல பத்திரகாளியம்மன் கோவில்ல இருக்கிற காவலர் அஜித்குமார் அவர்கள் கார் சாவியை வாங்கிட்டு போன பிறகுதான் அந்த நகைகள் காணாம போச்சுங்கிற முடிவுக்கு எப்படி வந்தாங்க? முதல்ல தனிப்படை காவலர்கள் எதுக்கு இதுல உள்ள வந்தாங்க? அப்படி என்ன இன்ஃபுளுன்ஸ் நிக்கிதாக்கு இருக்கு? நிக்கிதா யாரு அப்படிங்கிற பின்னணியை தோண்டுனா நேத்து வரைக்கும் நமக்கு நிக்கிதாங்கிறது யாருன்னே தெரியாது. இந்த கன்றாவியான முகத்தை எங்கேயாவது பார்த்தது உண்டா your honour அப்படிங்கிறது போல இவங்களை யாருமே நம்ம பார்த்தது இல்லை. இந்த நிக்கிதாங்கிற நபருக்கு தமிழ்நாட்டில் பெரிய அறிமுகம் இருக்கா அப்படின்னா இல்லை. அவங்க ஒரு மாவட்ட ஆட்சியரா இல்லை, அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இல்லை, ஐபிஎஸ் அதிகாரியா இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிக்கிதாக்கு இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் எங்கிருந்து வருது அப்படின்னா விசாரிக்கும் போதுதான் சொல்றாங்க, 2010 இருந்தே தமிழ்நாட்டில் நிழல் உலக தாதாவாக, நிழல் உலக ஒரு அதிகாரியாக செயல்பட்டவங்க தான் இந்த நிக்கிதா. நிக்கிதாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அரசு ஊழியர்கள், அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க. இவங்களும் வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறாங்க. ஆனா மருத்துவர்னு சொல்லி ஊரை ஏமாத்திருக்காங்க. இந்த ஊர் ஏமாத்துறது மட்டும்தான் அப்படின்னா 2010 துணை முதலமைச்சராக இருந்தவர் யாரு? மாண்பும் மரியாதையும் மேன்பும் பொருந்திய தமிழ்நாட்டுடைய தற்போது முதலமைச்சர், திமுகவினுடைய செயல் தலைவராக இருந்தவர், இன்னைக்கு தலைவராக இருக்கக்கூடிய தத்தி ஸ்டாலின். அவரோட பிஏவோட நெருங்கிய தொடர்புல இருந்ததாக சொல்லி 2010 பல பேருக்கு வேலை வாங்கி தர்றதா மோசடியில ஈடுபட்ட ஒரு 1ஆம் நம்பர் 420 தான் இந்த நிக்கிதா. அன்னையில இருந்தே 420 வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப இந்த விஷயத்திலையும் 420 வேலை பார்த்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நீ எதுக்கு வந்து நம்ம எப்படி முடிவு செய்யறது? 420 வேலை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவர்கள் 2010 இருந்து இந்த அம்மாவை நம்பி பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த அம்மாவை சந்திச்சிருக்காங்க. இந்த அம்மாட்ட பணம் என்னாச்சுன்னு கேட்டிருக்கிறாங்க. நீ வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி செந்தில் பாலாஜி போல ஏமாத்திட்ட. செந்தில் பாலாஜி பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி நிக்கிட்டாங்கிற பொம்பளை, நீ திமுகவுடைய விசுவாசி, திமுகவுல முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கிற ஐயா ஸ்டாலினோட பிஏவோட 2010 வந்து நீ தொடர்புல இருந்திருக்கிற, அப்படிப்பட்ட யோக்கிய சிகாமணி பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோத்துக்கே வழி இல்லை, திங்கிற சோத்துக்கு வழி இல்லாம நான் ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா நிக்கிதாங்கிற அம்மா அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு 9.5 பவுன் நகையை எடுத்து அவங்க அம்மாவோட பர்சுக்குள்ள போட்டு இங்க மடப்புறத்துக்கு போனாங்களா. மடப்புறத்துல அங்க போய் கோவில்ல பத்திரகாளி அம்மன் கோவில்ல அஜித்குமார்ட்ட சாவியை கொடுத்தாங்களாம். அரை மணி நேரம் ஆச்சான் திருப்பி வர்றதுக்கு. அதுக்கப்புறமேட்டு கோவிலுக்குள்ள வீல் சேரை வச்சு தள்ளிட்டு போனாங்களாம். 500 ரூபா காசு கேட்டாங்களாம். 500 ரூபா காசுல வாக்குவாதம் வந்துச்சான். எவ்வளவு பெரிய ஜோடிப்பு! யாருன்னே தெரியாத நிக்கிதாவுக்கு இவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா? இங்கிருந்து டெல்லிக்கு போனை போட்டு, டெல்லியிலிருந்து தலைமைச் செயலகத்துக்கு போனை போட்டு, தலைமைச் செயலகத்திலிருந்து சம்பந்தப்பட்ட டிஎஸ்பிக்கு போனை போட்டு, அவங்க உடனே தனிப்படை அமைச்சு ஏன் இவ்வளவு தூரம் இந்த நிக்கிதாக்காக பண்ணணும்? அப்ப நிக்கிதா இன்ஃப்ளூயன்ஸான நபராக, திமுகவில் மிக முக்கியமான நபர்களோட தொடர்புல இருக்கிற நபராகத்தான் பார்க்கப்படுது. இந்த நிக்கிதா இதை மட்டும் செய்யல, இதுல மட்டும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. திருபுவனம் அஜித்குமார் வழக்குல மட்டும் நிக்கிதா அவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல.
ஏற்கனவே திண்டுக்கல்ல இவர்கள் பேராசிரியராக இருக்கிறாங்க. அங்க வந்து தாவரவியல் துறை தலைவராக இவங்க வந்து ஒரு கல்லூரியில பணியாற்றுறாங்க. அங்க 2024ஆம் ஆண்டு மே மாசம், இப்ப சமீபத்துல ஓராண்டுக்கு முன்னாடி அங்க இருக்கிற மாணவிகள் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகிதாங்கிறவங்க தொடர்ச்சியாக ஆபாச வார்த்தைகள்ல பேசுறாங்க, தொடர்ச்சியாக அவதூறா பேசுறாங்க, எங்களை படிக்க விடுறதே இல்லை, எங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலா இருக்கு, தயவு செய்து இவங்களை கட்டாசி தூக்கி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்காம இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டுமா இந்த அம்மா ஃபோர்ஜரி பண்ணியிருக்குது, பண மோசடி பண்ணியிருக்கு. கல்லூரியில மாணவிகள்கிட்ட இந்த மாதிரி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, முன்னுக்கு பின் முரணா பேசியிருந்திருக்காங்க. இது இல்லாம இந்த படத்துல வரும்ல, நிறைய படங்கள்ல தான் நம்ம பார்த்துருக்கோம், திருமணம் செய்து மோசடி, இந்த மாதிரி வழிப்பறி பண்றது போல வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது. அந்த மாதிரி ஒரு படத்துல கூட வரும்ல, நீ இவனுக்கு எத்தனாவது, நான் இவனுக்கு நாலாவது, நீ இவனுக்கு ஏழாவது, அந்த மாதிரி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற அண்ணன் திருமாறன் அவர்கள் உட்பட எல்லாரையும் இந்த அம்மா ஏமாத்திருக்கு. பக்கா 420. அதனால தான் சொல்றேன் திமுகவோட தொடர்புல தான் இருக்கும். அதனால தான் பக்கா 420 வேலையை பார்த்துருக்கு இந்த அம்மா. இந்த அம்மா இவ்வளவு 420 வேலையை பார்த்துட்டு இந்த வழக்குல உண்மை பேசுதுன்னு எதை வைத்து நம்ப முடியும்? உண்மையிலுமே தனிப்படை காவலர்கள் அப்படிங்கிறது எதுக்காக நியமிக்கப்படுது? ஒரு குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றத்துல அந்த குற்றவாளி தலைமறைவாயிட்டாங்க, அல்லது காவல்துறையால வந்து துப்பு துலக்க முடியல அப்படின்னா தனிப்படை காவலர்களை வைத்து துப்பு துலக்கி அதுல இருந்து யார் தவறு செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து வெளிக்கொண்டு வந்து அதை வைத்து விசாரணை நடத்தி, இப்படித்தான் தனிப்படை காவலர்கள். இதுக்குத்தான் எஸ்பிக்கு தனியா காவலர்கள், இந்த தனிப்படை காவலர்கள் டிஎஸ்பிக்கு தனியாக வச்சிருப்பாங்க, அதே போல கமிஷனருக்கு, அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு இப்படி வச்சிருப்பாங்க. தனிப்படை காவலர்களுடைய வேலை இதுதான். காவல் நிலையத்தில் இருக்கிற காவலர்களால் முடியல அப்படின்னா தான் அவங்க அந்த வேலையை செய்வாங்க. ஆனா தனிப்படை காவலர்களுக்கும் காவலர்களுக்கும் போட்டி, யாரு முதல்ல கண்டுபிடிக்கிறது, யாரு முதல்ல வந்து பேர் வாங்குறது அப்படிங்கிற இந்த போட்டியில இன்னைக்கு அஜித் குமார் என்கின்ற இளைஞரை அடிச்சு கொலை செஞ்சுட்டாங்க. யாரு? நிகிதா கொடுத்த புகார்ல, ஒரு பக்கா 420 கொடுத்த புகார்ல ஒரு இளைஞன், அப்பாவி இளைஞனை கொலை செஞ்சிருக்காங்க. இதன் பின்னணியில இந்த 1.5 பவுன் நகைக்காகத்தான் கொலை செய்யப்பட்டிருப்பாரா? நீங்க அந்த கோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில். அந்த கோவில்ல சிசிடிவி காட்சிகள் இருக்கு. அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில உண்மையிலுமே அவர் நகையை திருடி இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா தெரியும். அதையெல்லாம் இந்த காவல்துறை விசாரிச்சிருக்கா அப்படின்னா தனிப்படை காவலர்கள் விசாரிக்கல. ஆனால் விசாரிக்காம விசாரணை என்ற பேர்ல அஜித் குமாரை கூட்டிட்டு போய் அடிச்சு துன்புறுத்தி அவரை ஒத்துக்க சொல்லி ஏன் துன்புறுத்திருக்க கூடாது? நம்ம வந்து ஒரு பக்கமா யோசிக்கிறோம், நிகிதா அவர்கள் நகை கொடுத்திருப்பாங்களா, நகையை வச்சிருந்தாங்களா வைக்கல அப்படின்னா நகை வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சோத்துக்கே வழி இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சோத்துக்கே வழி இல்லைன்னு சொன்னவங்களுக்கு 9.5 பவுன் நகை எங்க இருந்து வந்துச்சுங்கிற கோணத்துல காவல்துறை ஏன் கேள்வி கேட்கல? ஏற்கனவே பழைய வழக்குகள்லாம் நீங்க முறைப்படி விசாரிச்சிருந்தா நிகிதா கொடுத்த புகார் உண்மையா பொய்யாங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை காவல்துறை செய்யறது இல்லை. இன்ஃபுளுன்ஸ் வருது இல்ல, மேலதிகாரி சொல்றாங்கல்ல, ஒபே the order. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒபே the order.
யாரு சொன்னாலும் சரி, உயரதிகாரிகள் சொல்லிட்டாங்களா அதை அப்படியே செய்யணும். முதல்ல அந்த கட்டுப்பாட்டை தளர்த்தணும். டிஜிபி அவர்கள் இன்னைக்கு தனிப்படை காவலர்கள்லாம் இருக்கக்கூடாது, அங்கீகரிக்கப்பட்ட தனிப்படை காவலுங்கிறது ஒரு குற்றம் நடந்த பிறகு அதை விசாரிப்பதற்கு, அதை கண்டுபிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கலாம், அதுக்கு வந்து அங்கீகாரம் பெறணும், அசிஸ்டன்ட் கமிஷனர்ட்டையோ அல்லது டெப்டி கமிஷனர்ட்டையோ நீங்க அங்கீகாரம் பெற்று அதை வச்சுக்கோங்க அப்படின்னு இன்னைக்கு டிஜிபி உத்தரவு சொல்றாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஏன் செய்யல? ரெண்டாவது, திமுக இதுவரை 24 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. இந்த 24 லாக்அப் மரணங்கள்லையும் யாரையுமே நேரடியாக போய் சந்திச்சது இல்லையே. ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களுடைய வழக்குல அன்னைக்கு எதிர்கட்சியாக திமுக இருந்துச்சு, அதனால உதயநிதி ஸ்டாலின் இரவோடு இரவா போனாரு, அக்கா கனிமொழி அவர்கள் போனாங்க. ஆனா இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில 24 லாக்அப் மரணங்கள்ல ஒரு மரணத்துக்கு கூட அமைச்சர் பெருமக்களோ அல்லது முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ இந்த சம்பந்தப்பட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ யாருமே நேரடியாக திமுகவை சார்ந்தவங்க, திமுக கூட்டணியில் இருக்கவங்களை விட்டுருங்க, திமுகவை சார்ந்தவங்க யாருமே நேரடியாக போய் பார்க்கல. ஆனால் இந்த அஜித்குமார் வழக்குல அந்த ஊராட்சி மன்ற தலைவனுடைய கணவர் சேங்கை மாறன் உட்பட எல்லோரும் 50 லட்சம் ரூபாய் பேசி இருக்கிறாங்க. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் நேரடியா போறாரு, போகும்போது மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போறாரு. அப்படின்னா இதன் பின்னணி என்னவா இருக்கும்? 9.5 பவுன் நகை காணாம போச்சு, அது காணாம போச்சுன்னே வச்சுக்குவோம். அதை ஒத்துக்க சொல்லி அஜித்குமாரை ஒத்துக்க வைத்து விட்டு ஜெய்பீம் படத்துல வர்றது மாதிரி ஒரு குற்றத்தை ஒத்துக்க, அதை வைத்து தொடர்ச்சியாக இவர்கள் தான் இந்த குற்றத்தை செய்திருப்பார்கள் அப்படிங்கிற நோக்கத்துல இதை செஞ்சிருக்க மாட்டாங்க, அந்த கோணத்துல காவல்துறை கொண்டு போயிருக்காது அப்படிங்கிறத நம்ம எந்த வகையில நம்புறது? ரெண்டாவது, இதுவரை எந்த சாதிய தலைவரையும் இவங்க வந்து மற்ற பிரச்சனைகள்ல சாதிய தலைவர்களை முன்னிறுத்திக்குவாங்க. இப்போ ஒரு கோனார் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்களா, அங்க கோனார் சமூகத்தை சார்ந்த தலைவர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போய் கூட நின்னுக்கிறது. கொங்கு மண்டலத்துல கவுண்டர் சமூக மக்கள் யாராவது பாதிக்கப்படுறாங்களா, அங்க கவுண்டர்ல கூட்டு போய் நிற்கிறது. அப்படி நிற்பாங்க. எப்பவுமே திமுக அப்படித்தான், சாதி பார்க்க மாட்டேன்னு சொல்லுவான், ஆனா சாதி பார்த்து தான் சீட்டு கொடுப்பான், சாதி பார்த்து தான் பேசுவாங்க. அதுவும் குறிப்பாக எல்லா இடங்கள்லையும் சாதி பார்க்கறத விட இனம் பார்ப்பாங்க. தமிழனா இருந்தா ஒருத்தர் ரெண்டு பேரும் அனுப்பி விடுறது. அதுவே தெலுங்கர்களுக்கு பாதிப்புன்னா ஒட்டுமொத்த அதிகார மையமும் சேர்ந்து அதுல வந்து வேகமா செயல்பட்டு துரிதமா நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படித்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற திமுக எதனால ஹரிநாடார் போன்ற சாதிய தலைவர்களை அங்க கொண்டு போய் நிறுத்தணும்? பாதிக்கப்பட்ட இறந்த அஜித்குமார் அவர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அதனால நாடார் சமூக தலைவர்களை வைத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதாக ஏன் நாடகம் போடணும்? இவ்வளவு தீவிரம் காட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இவ்வளவு நாள் இல்லாம 24 வழக்குகள் லாக்கப் மரணங்கள்ல இல்லாத இந்த கவனம் இந்த வழக்கில் மட்டும் வருவதற்கு காரணம் என்ன? அதன் பின்னணியில போகும் பொழுதுதான் நமக்கு பல கேள்விகள் எழுது. உண்மையிலுமே நிக்கிதாவை வைத்து ஏன் ஒரு போலியான கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அஜித்குமாரை ஒத்துக்க வச்சுட்டு வேறு நகைகள் காணாம போனதையும் அஜித்குமார் பேர்ல எழுதி அஜித்குமாரை முழு முதல் குற்றவாளியாக மாத்தி இந்த மக்களுக்கு வெளியே தெரியாம, ஏன்னா இவங்க எஃப்ஐஆர் போட்டதே அப்படிதானே போட்டிருக்காங்க, வலிக்கு விழுந்துட்டாரு, காக்கா வலிப்பு வந்துருச்சு, வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த காணொலியை சக்தீஸ்வரன் எடுத்ததுனால நமக்கு தெரியுது அடிச்சுதான் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா ராம்குமார் எப்படி குற்றவாளியாக மாற்றப்பட்டானோ, எப்படி இங்கு பல பேர் குற்றவாளியாக, ஒரு குற்றமும் செய்யாத அப்பாவிகளை குற்றவாளியாக மாற்றி சித்தரித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குறாங்களோ, அப்படி இந்த அஜித்குமாருக்கும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதானே நம்ம யோசிக்க முடியும். அதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டார். ரத்த நாணங்கள்ல கசிவு ஏற்பட்டு, தலையில வந்து கசிவு ஏற்பட்டு, மூளை நரம்புகள்ல கசிவு ஏற்பட்டு அஜித்குமார் அவர்கள் இறந்து போயிட்டார். இல்லைன்னா இந்த ஒட்டுமொத்த அதிகார மையமும் அந்த 9.5 பவுன் நகைக்காகத்தான் வேலை செஞ்சாங்களா? ஏன் கோவில் நிர்வாகத்தில் இருக்கிற நகைகளை வேறு யாரும் களவாண்டுட்டு, சேர்மனோ அல்லது அங்கே இருக்கிற நிர்வாகிகளோ களவாண்டுட்டு அந்த பழியை வந்து அஜித்குமார் மேலே போடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கூட வந்திருக்கலாம்ல. ஏன்னா இது ஒரு நாளில் திடீர்னு நடந்தது போல தெரியல, திட்டமிட்டு பல நாள் இதை வந்து செய்யணும்னு காத்திருந்து செஞ்சது போலதான் இது இருக்கு. ஏன்னா நிக்கிதாங்கிற நபரே வந்து ஒரு 420. இந்த காவல்துறை அதுலேயும் மெத்தன போக்கா இருந்திருக்கு பாருங்க. தலைமறைவு, நிக்கிதா அவர்கள் தலைமறைவுன்னு சொல்லி காவல்துறை செய்தி வெளியிடுது, பத்திரிகைகள் செய்தி வெளியிடுறாங்க. அதை உடனே கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற ரோட்ல இந்த நிக்கிதா, அவருடைய தாயார், இன்னொரு ஆண் ஒருத்தர், 3 பேரும் இருந்து அங்க தேநீர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு தேநீர் கடையில அப்படின்னு அங்க இருக்கிற நபர்கள் 100க்கு அழைச்சு சொல்லியிருக்கிறாங்க. அவர்களை மடக்கி பிடிச்சு வைங்க, நாங்க வந்து பிடிச்சுக்கிறோம்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருக்கு. ஆனால் எங்கிருந்து அழுத்தம் வந்ததோ தெரியல, மறுபடியும் தமிழ்நாடு காவல்துறை ஒரு மிகப்பெரிய தவறை செஞ்சிருக்கு. இந்த குற்றத்துக்கு, இங்க நடந்த சம்பவத்திற்கு முழு முதற் காரணம் இந்த நிக்கிதா தான். ஒரு 420. இந்த 420ஐ பழைய வழக்குகளில் கைது பண்ணியிருக்கணும். அவங்க தலைமறைவாக இருக்காங்கன்னா தேடப்படும் குற்றவாளியாக அறிவிச்சு அவர்களை எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தி இருக்கணும். உண்மையிலுமே உங்க நகை காணாம போச்சா அப்படின்னு. சரி, காவல்துறையிட்ட நம்ம ஒரு கேள்வியை கேட்கிறோம். இப்ப நிக்கிதாவை தப்பிக்க விட்டுட்டீங்க. மறுபடியும் நிக்கிதாவை யாரோ ஒரு தலைமை அதிகாரி கூப்பிட்டு சொன்னதுனால அவங்கள விட்டுருங்க, அவங்கள எதுக்கு பிடிச்சி வச்சீங்க அப்படின்னு சொல்லி நிக்கிதாவை விட்டுட்டாங்க. இப்ப நிக்கிதா கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மையிலுமே அவங்கள்ட்ட 9.5 பவுன் நகையே இல்லை, அந்த நகையே இல்லாம அவங்க போலி கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா இதுக்கு நீங்க எப்படி எஃப்ஐஆர் போடுவீங்க? ஒரு உயிர் பறி போயிருக்கு, எப்படி நீங்க இவ்வளவு அலட்சியமா தமிழ்நாடு காவல்துறை இருக்கு? அப்ப அவ்வளவு தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்து இதை வந்து 9.5 பவுன் நகைக்காக தான் நடந்துச்சுன்னு நம்ம எந்த வகையில நம்ப முடியும்? உண்மையிலுமே அறநிலைத்துறை இதுல நேரடியா தலையிடணும். அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற திரு sekarbabu, கோவில்களில் குடமுழுக்கு நடத்துறோம், நாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் செய்யறோம், அதை மட்டும் செய்யறது உங்க வேலை இல்லை. கோவில் நிர்வாகத்துல இருக்கிற நகைகள் சரியாக இருக்கா? அதுவும் குறிப்பாக மடப்புரத்துல இருக்கிற பத்ரகாளி அம்மன் கோவில்ல இருக்கிற அந்த கோவில் நகைகள் பத்திரமாக இருக்கா? ஏன் ஒருவேளை அதை வந்து திமுகவை சார்ந்த நபர்கள் சுரண்டி, ஏற்கனவே நகை குறைபாட்டாளர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சிலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நவபாஷான சிலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிலைகள் தான் சுரண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த கோவில்ல ஒருவேளை நகை மோசடி ஏற்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்தை நாங்க எழுப்புறோம். இதுக்கு ஏன்னா இந்த ஒரு 9.5 பவுன் நகைக்காக இவ்வளவு பெரிய சம்பவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, 50 லட்சம் கொடுக்குறேன்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை, அமைச்சர் நேரடியாக போக வேண்டிய அவசியம் இல்லை, முதலமைச்சர் நேரடியாக வந்து சாரி கேட்கிறேன் அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை. 24 பேர்கிட்ட சாரி கேட்காதவங்க 25வது ஆள்கிட்ட மட்டும் லாக்அப் மரணங்கள்ல ஏன் கேட்கணும் அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் வைத்து நாம இந்த கேள்வியை முன்வைக்கிறோம்.
இந்த கோவில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா கோவில்கள்லையும் கோவில் நகைகள், அங்கு வரக்கூடிய வருமானங்கள், அங்க இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாக முறைப்படி இயங்குதா? ஏன்னா இந்த கோவில்ல இந்த பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? வீல் சேரு. அப்ப வீல் சேர் இலவசமா கொடுத்த அறநிலைத்துறை அந்த வீல் சேரை பராமரிப்பதற்கு, அந்த வீல் சேரை பயன்படுத்துவதற்கு பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு போய் கோவில் பக்கத்துல சாமி பக்கத்துல நிப்பாட்டி தரிசனம் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வந்து விடுறதுக்கு ஏன் நீங்கள் வேலைக்கு ஆட்களை வைக்கல? எதனால காவலாளியை பயன்படுத்தினீங்க? அந்த கோவில் நிர்வாகமும் கடிஞ்சுக்கிட்டு தான் அந்த நிக்கிதா கொடுத்த பேட்டியில தாங்க அப்பழுக்கற்றவர்கள் நிக்கிதா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் வந்து அங்க இருக்கிற அறங்காவலர்கிட்டையும் நான் கூப்பிட்டு புகார் தெரிவித்தேன், இந்த பையன் வந்து இந்த மாதிரிலாம் சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லி நான் தெரிவித்தேன் அப்படின்னு ஒரு வாய் கூசாத பொய்யை அவங்க சொல்றாங்க. அந்த பொய்யை நம்பிக்கொண்டு இவ்வளவு பெரிய சம்பவத்தை தமிழ்நாடு காவல்துறையும் சில முக்கிய அதிகாரிகளும் செஞ்சிருக்கிறாங்க. இது இல்லாம சாட்சியங்களை மிரட்டுறது, இந்த மாதிரி எத்தனை சாட்சியங்களை மிரட்டி இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வழக்குகள் அல்லது இது காவல்துறை சம்பந்தப்பட்ட வழக்குகள், காவல் நிலையத்திற்கு போனா அங்க வந்து பேப்பர் வாங்கி கொடுங்க, டிஜிபியே சொல்றாரு காவல்துறை இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு, தனிப்படைகள் இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு, அதனால தனிப்படைகளை கலைச்சிருங்கன்ட்டு. காவல் நிலையங்கள்ல வந்து பேப்பர் வாங்கி கொடுங்க, வர்றவங்கள்ட்ட வந்து டீ வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி வேலைகளை காவல்துறை செய்யறாங்கிறது டிஜிபிக்கே தெரிஞ்சிருக்கு. அப்ப இவ்வளவு நாள் ஏன் நடவடிக்கை எடுக்கல? 4 ஆண்டுகள் முடிந்து ஒரு போலியான கம்ப்ளைண்ட்ல அஜித் குமார்னு ஒரு இளைஞனுடைய மரணம் நிகழ்ந்த பிறகுதான் இதையெல்லாம் காவல்துறை செய்யணுமா? அப்ப இவ்வளவு நாள் காவல்துறை உங்கள் நண்பன் போட்டுக்கிட்டு சுத்தினதெல்லாம் போலியா? உயிர் காக்கின்ற நண்பனாக இருக்க வேண்டிய காவல்துறை உயிரெடுக்கின்ற பாசக்கயிறை கையில வச்சிருக்கிற யமன் போல இவ்வளவு நாள் செயல்பட்டதா அப்படிங்கிற கேள்வி வருது. இனிமேலும் இந்த வழக்கு முறைப்படி போகும். காவல்துறை கையில இருந்துச்சு, சிபிசிஐடி கையில இருந்துச்சுன்னா சிபிசிஐடியில் இருக்கவங்களும் யாரு? காவலர்கள் தான். அவங்களுக்கும் உயரதிகாரிகள் இருப்பாங்க. இந்த நிக்கிதா போன்ற நபர்கள் இப்ப எம்எல்ஏக்களாக இருந்தாங்கன்னா, இது சாதாரண நபர் நிக்கிதா, எம்எல்ஏ, எம்பி அல்லது அமைச்சர் பெருமக்கள், ஆளுங்கட்சி பிரதிநிதி, திமுகவுடைய வட்ட கவுன்சிலரு, வார்டு செயலாளர், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் எவ்வளவு இருக்கும்? ஒரு பேராசிரியைக்கு இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அப்ப மற்ற நபர்களுக்கு அவங்க இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி சிபிசிஐடியை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த வழக்கை நீர்த்து போக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த வழக்குல அந்த அதிகாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கல, அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்துச்சு. துப்பாக்கி சூடு நடந்துச்சு தூத்துக்குடியில, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடந்த போராட்டத்தை துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த துப்பாக்கி சூடுல ஈடுபட்ட அத்தனை காவலர்களுக்கும் பணி உயர்வு கொடுத்துருக்கு திமுக. அப்ப அதெல்லாம் நீர்த்து போக தானே செஞ்சிருக்கீங்க. அதுபோல இதையும் செய்திடக்கூடாது. நீதிமன்றம் இதுல தெளிவா இருக்கிறாங்க. நாம நீதிமன்றத்தை உண்மையிலுமே வாழ்த்துறோம், நீதிமன்றத்தை நம்பி இருக்கிறோம். நீதிங்கிறது இந்த நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரே ஒரு நபர்கிட்ட மூளையில மிச்சம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த அஜித்குமார் சம்பவத்துல நீதிமன்றம் நடந்து கொள்வது. நீதிமன்றம் முறைப்படி விசாரணையை நடத்துது. வேக வேகமாக இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட அவருக்கு வந்து அஜித்குமாருக்கு உரிய நீதியை நீதிமன்றம் பெற்றுக் கொடுக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் அணி உண்மையிலுமே எந்த பிரதிபலனும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த வழக்குல நிறைய வழக்கறிஞர்கள் தாமாக முன் வந்து தங்களையும் வந்து ஒரு நபராக சேர்த்துக்கிட்டு இதுல வாதாடுறாங்க. அதுல குறிப்பாக அண்ணன் ஹென்றி அவர்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக இருக்கிறவங்க, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஜூனியர்ஸ் எல்லோருமே சேர்ந்து இந்த வழக்கை தீவிரமாக கொண்டு போறாங்க. இப்போ மனித உரிமை ஆணையம் இருக்கு, அதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, அவங்கெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ இதுல வந்து முறைப்படி நீதிமன்றம் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும். இனிமேல் லாக்அப் மரணம்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுங்கிற நிலையை நீதிமன்றம் உருவாக்கணும். அதுக்கு இந்த திமுக கழகம் முட்டு கொடுக்காம, அதுக்கு முரண்டு பிடிக்காம, அதுல எந்த இடையூறும் செய்யாம இருக்கணும். ஏன்னா நிகிதா வந்து வெளிப்படையாக நிகிதாவால பாதிக்கப்பட்ட நபர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க, இது ஐயா ஸ்டாலினுடைய பிஏவோட தொடர்புல இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. அப்பழுக்கற்றவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அப்பழுக்கற்றவர்கள் திமுகவுடைய கழக உடன்பிறப்புகள். நாங்கள் வந்து யாருக்கிட்டையும் ஏமாத்தினதில்லை, பொய் சொன்னதில்லை, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடு அப்படின்னு இவ்வளவு நாள் உருட்டிக்கிட்டு திரிஞ்சிங்களே, உங்க ஐயா ஸ்டாலினோட பிஏவா 2009-10 இருந்த அந்த நபரோடு இவங்க நிக்கிதா வந்து தொடர்பு இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மை இல்லைன்னா நிக்கிதாவை உடனடியாக நீங்க கைது பண்ணி சிறைப்படுத்தணும்ல. எப்படி ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாரு, அவர் மீது அவதூறு பரப்புற மாதிரி அன்னைக்கு துணை முதலமைச்சராக இருந்தவருடைய பிஏவோட நாங்கள் நெருங்கிய தொடர்புல இருந்தோன்னு எப்படி நீங்க இவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னு, நீ உண்மையானவன் நேர்மையானவன், வழக்கு போட்டு நிக்கிதா உள்ள தள்ளு, இன்னும் பல உண்மைகள் வெளிவரும். நாம சந்தேகப்படுறது மாதிரி, நாம கேள்வி எழுப்புறது மாதிரி, எந்த நகை காணாம போச்சு, எந்த கோவில் நகையை மறைப்பதற்கு இந்த திட்டமிட்ட சதியை செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நிக்கிதாவை கைது செய்தால், அதில் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை கைது செய்தால், அவர்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கல்ல, நீங்க அஜித் குமாரை கைது பண்ணி அவரை அடிச்சு அவரை ஒத்துக்க வச்சிருங்க, அவரை சிறைப்படுத்துங்க அப்படின்னு சொன்ன அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவர்களையும் சேர்த்து கைது செய்து அவர்களையும் விசாரணை நடத்தினால் இன்னும் பல உண்மைகள் இதுல வெளிவரும். நீதிமன்றம் அதை சரியா செய்யும் அப்படிங்கிறத நாம நம்புறோம்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.